இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெண் காய்கறி வாங்குவதற்காக ஒரு மார்க்கெட்டுக்கு சென்றாள். அங்கே ஒரு நெல்லிக்காய் விற்று கொண்டிருந்த ஒருவரிடம் போய் நெல்லிக்காய் விலை எவ்வளவுங்க என்று அந்த பெண் கேட்டாள். கால் கிலோ 25 ரூபாமா என்று சொன்னார் அந்த வயோதிக அம்மையார். சரி, ஒரு அரை கிலோ நெல்லிக்காய் கொடுங்க, ஆனால் 40 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா என்று கேட்டாள். அதன் பிறகு இரண்டு 20 ரூபாய் நோட்டுகளை எடுத்து அந்த பெண் நீட்டினாள். சரிம்மா, நீ கேட்ட விலைக்கே வாங்கிக்க, காலையிலிருந்து நீதான் முதல் போனி செய்கிற, கடவுள் உன்னை நல்லா வைக்கட்டும் என்றார் அந்த வயோதிக அம்மையார். தான் கேட்ட விலைக்கு கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்துடன் அந்த பெண் நெல்லிக்காய்களை வாங்கி கொண்டாள். பிறகு தன்னுடைய அழகான காரில் தன்னுடைய தோழியை அழைத்து கொண்டு ஒரு ஹோட்டலுக்கு சென்றாள். அவர்கள் ரெண்டு பேரும் ஹோட்டலில் உட்கார்ந்து பேசிக்கொண்டே தாங்கள் விரும்பியது வாங்கி சாப்பிட்டார்கள். அதில் சாப்பிட்டது கொஞ்சம்தான், மீதி எல்லாத்தையும் அப்படியே வைத்து விட்டார்கள். அதன் பிறகு பில்லும் வந்தது. பில் தொகையில் 900 ரூபாய் என்று இருந்தது. அவள் 1000 ரூபாய் நோட்டை எடுத்து ஹோட்டல் நிர்வாகியிடம் கொடுத்து மீதி சில்லறையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாள். ஹோட்டல் உரிமையாளருக்கு இது சாதாரண ஒரு விஷயம். ஆனால் நெல்லிக்காய் விற்ற அந்த அம்மையாருக்கு வலி மிகுந்த ஒரு விஷயம். இதில் உற்று நோக்க வேண்டியது என்னவென்றால், நாம் உதவி தேவைப்படும் ஏழைகளிடத்தில் ஏதேனும் வாங்கும்போது நம்முடைய பலத்தை காட்டுகிறோம். பணக்காரர்களிடமும் தேவைகளே இல்லாதவர்களிடமும் நாம் நம்முடைய தாராள குணத்தை காட்டுகிறோம். முதலில் நாம் மாறுவோம், சமுதாயத்தில் நல்ல மாற்றத்தினை உருவாக்குவோம். என்னடா கருத்தூசியெல்லாம் போடுற, எப்பவுமே நீ கள்ளக்காதல் நியூஸ் தானே போடுவ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இடையில இடையில சில நல்ல கருத்துக்கள் இருக்கக்கூடிய வீடியோவும் நான் போடலான்னு இருக்கேன். ஏற்கனவே போட்டுக்கிட்டும் இருக்கேன். இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் போடுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.